Vallal media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணன் களஞ்சியம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அண்ணா, கடந்த முறையை விட Naam Tamilar Katchi இந்த முறை வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அதை பற்றி என்ன கருத்து சொல்லுங்கண்ணா.
Naam Tamilar Katchi எல்லா தேர்தல்களிலும் வெற்றியடைந்து கொண்டே இருக்கிறது. 1.5% வாக்குகளை 2016 வாங்குச்சு. அதன் பிறகு அது 4% மாறிச்சு. அதன் பிறகு அது 7% மாறிச்சு. அது இப்போ 8.2% மாறி இருக்கிறது. ஆகவே நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் அது ஏறுமுகமாகவே வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் எங்களுடைய பிரதம வேட்பாளர் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லலை, யாரோடும் நாங்கள் கூட்டணியும் வைக்கலை. Naam Tamilar Katchi வெற்றி அடைந்தால் தமிழர்கள் இழந்திருக்கக்கூடிய உரிமைகளை நாங்கள் மீட்போம், தமிழர்கள் பெற வேண்டிய உரிமைகளை நாங்கள் பெறுவோம், தமிழர்கள் இழந்திருக்கக்கூடிய மாநில உரிமைகளை மீட்பதற்காக நாடாளுமன்றத்தில் போரிடுவோம். இப்படியெல்லாமான கோரிக்கைகளை முன்வைத்து அதன் பிறகு அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை மக்களிடையே முன்வைத்து நாங்கள் தேர்தல் களத்தை எதிர்கொண்டோம். மக்கள் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை, மிகப்பெரிய அங்கீகாரத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தமிழகத்தில் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சுன்னா Naam Tamilar Katchi அங்கீகரிக்கப்படாத கட்சி அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சியை அழைக்க மாட்டார்கள். அந்த கூட்டத்தில் எந்த பிரச்சனை குறித்து பேசுகிறார்களோ அது குறித்து முறையாக விவாதிக்கப்படாமலே அந்த கூட்டம் வந்து நடத்தப்படும். ஆனால் இனி நாம் தமிழர் கட்சியை அழைக்காமல் எந்த கூட்டமும் நடத்த முடியாது. நாங்கள் மக்களுடைய பிரதிநிதிகளாக நின்று மக்கள் பிரச்சனைகளை உறக்க பேசுவோம். இதுதான் இப்போ எங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் மகிழ்ச்சி.
அண்ணா, இந்த தேர்தலில் Naam Tamilar Katchi எந்த மாதிரியான நெருக்கடிகள் எல்லாம் சந்திச்சது? நீங்கள் உங்கள் தொகுதியில் உங்களுக்கு எந்த மாதிரியான நெருக்கடிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது?
பொதுவாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மிக கடுமையான நெருக்கடிகளில் முதன்மையானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய சின்னத்தை பறித்தது.
ஒரு தொடர்ச்சியாக ஒரு 6 தேர்தல்களில் நின்று ஒரே ஒரு சின்னத்தை நாங்கள் மக்கள் மனதில் வந்து பதிய வச்சிருக்கிறோம். அந்த சின்னத்தை திட்டமிட்டு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியும் மாநிலத்தை ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகமும் அதை பறித்திருக்கிறார்கள். இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தின் 3வது பெரிய கட்சின்னு தன்னை நிரூபிக்கிறதுக்காக செய்த ஒரு கேவலமான ஒரு வேலை தான் சின்ன பறிப்பு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது எந்த அளவுக்கு அந்த நெருக்கடி ஏற்பட்டிருக்குன்னா, எல்லா அரசியல் கட்சிகளும் களத்தில் இறங்கி மக்களிடையே வாக்கு கேட்டுக்கொண்டிருந்த போது நாம் தமிழர் கட்சி தம்பி தங்கைகள் மக்களிடையே வாக்கு கேட்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுத்திட்டாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா, நான் வந்து விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்ய போகும்போது தலைமைக்கு ஃபோன் பண்ணுறேன், நம்முடைய சின்னம் மைக்கு சின்னம் உறுதியாகிவிட்டதா? நான் வந்து அந்த காலத்தில் மைக்கு சின்னம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியின் சின்னம்னு கேட்கும்போது நான் மைக்குன்னு எழுதட்டுமா அப்படின்னு நாங்கள் வந்து கேட்கக்கூடிய ஒரு சூழலை இந்த பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் ஏற்படுத்துச்சு. இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. உச்சநீதிமன்றம் வரைக்கும் நாங்கள் போய் போராடி பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் மன வலியோடு ஒரு புதிய சின்னத்தை ஏற்று இந்த 15 நாளுக்குள்ள இந்த புதிய சின்னத்தை எப்படி கொண்டு போய் நாம் மக்கள்கிட்ட சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற பெரும் கவலையோடு களத்தில் இறங்கி நின்னோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஊடக நெருக்கடி. ஊடகங்கள் எதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுறதில்லை. ஒரு பக்கம் தமிழ் தேசியம் பேசுகிற ஊடகங்கள் எல்லாம் இவர் சீமான் பேசுவது தமிழ் தேசியமே இல்லை அப்படின்னு ஒரு நெருக்கடியை வந்து அவர்கள் கொடுப்பது, ஒரு பெரும் சர்ச்சையை வந்து உருவாக்குவது. இத்தனை ஆண்டு கால வரலாற்றில் ஒருவன் தமிழ் தேசியம் என்கிற கருத்தியலை முன்வைத்து தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தியலை முன்வைத்து அரசியல் களத்தில் நிற்கிறானே அப்படிங்கிற ஒரு பார்வை கூட அற்றவர்களாக தமிழ் தேசிய கருத்தியலை கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்கள் சீமானை தொடர்ந்து வீழ்த்தி கொண்டிருந்தது, தாழ்த்தி கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதிரிகளாக இருக்கக்கூடிய திராவிட சிந்தனையாளர்கள், தேசிய சிந்தனையாளர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னா, சீமானை நீ வந்து 2% வாக்குக்கு வந்துருவ, உன் சரிவு தொடங்கி விட்டது, 7% தான் உனக்கு இறுதி அப்படின்லாம் வந்து கடுமையாக வந்து விமர்சித்து மக்களிடையே ஒரு தாழ்வு, சீமான் வளர மாட்டார், சீமான் தனித்து நின்று இங்கே வெல்ல மாட்டார் அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையை மக்களிடையே தொடர்ச்சியாக ஊடகங்கள் பரப்புரை செய்து கொண்டிருந்தன. இப்போ இதுக்கு நடுவில் அறிமுகமே இல்லாத வேட்பாளர்களை, நாடாளுமன்றத்துக்கு நன்கு படித்த வேட்பாளர்கள், அவர் வந்து ஒரு விவசாயியாக இருந்தாலும் நல்ல வந்து பட்ட மேற்படிப்பு படித்தவராக இருக்கணும் அப்படிங்கிற முறையில் மருத்துவர்களை, பொறியாளர்களை, பட்ட மேற்படிப்பு படித்தவர்களை, நன்கு கல்வியாளர்களாக அறியப்பட்டவர்களை தேர்தல் களத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நிறுத்தினாங்க. அவங்க யாரும் மக்களுக்கு அறிமுகமானவர்கள் இல்லை. இது எங்களுக்கு ஒரு வகையான நெருக்கடி என்றே சொல்ல வேண்டும். அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மக்களிடையே நாங்கள் பேசி மக்களுக்கு புரிய வைத்து நாங்கள் பரப்புரை மேற்கொள்வதற்கு எங்களுக்கு இருந்த ஒரே ஆயுதம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். சீமானுடைய கருத்துக்களை முன் வச்சு தான் நாங்கள் வந்து அந்த களத்தை வந்து எதிர்கொண்டோம். இப்போ ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு விதமான பிரச்சனை இருக்குது. சாதிய இறுக்கம் இருக்கக்கூடிய தொகுதி. இப்போ நான் வந்து தேர்தலில் போட்டியிட்ட விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வந்து பார்த்திங்கன்னா சாதிய இறுக்கம் கொண்ட, சாதிய நெருக்கடி கொண்ட ஒரு தொகுதி. ஒரு பக்கம் பறையர்கள், இன்னொரு பக்கம் வன்னியர்கள். பறையர்கள் பகுதியில் நீங்கள் போனீங்கன்னா நெருக்கமாக எல்லா வீடுகள்லையுமே பானை சின்னம் வரையப்பட்டிருக்கு. வன்னியர் பகுதிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் அதே போல் எல்லா வீடுகள்லையும் மாம்பழம் சின்னம் வரையப்பட்டிருக்கு. எங்களுக்கு சின்னம் கிட்டத்தட்ட நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்கிற அன்னைக்கு தான் எங்களுக்கு சின்னமே கிடைச்சிது அப்படிங்கிற சூழலில் எங்களால் சின்னங்கள் எங்கேயுமே வந்து வரைய முடியல. கடும் நெருக்கடி. அது ஒரு சைக்காலஜிக்கல் இம்பேக்டை இந்த வரைஞ்சி வச்சிருக்கக்கூடிய சின்னங்கள் ஏற்படுது. ஒரு தொகுதிக்குள்ளே நுழைஞ்சா ரெட்டலை இருக்குது, மாம்பழம் இருக்குது, பானை இருக்குது, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் எந்த இடத்துலையுமே வந்து கிடையாது. அப்போ அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ச்சியாக எதை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா பானையை பார்க்குறாங்க, மாம்பழத்தை பார்க்குறாங்க, ரெட்டலையை பார்க்குறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த மைக் சின்னத்தை நாங்கள் வரைவதற்கான கால அவகாசம் எங்களுக்கு கிடையாது. அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரை பார்த்து பாமகவும் பயப்படுது, விசிகாவும் பயப்படுது. இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த நாம் தமிழர் கட்சி எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதேனும் சின்னம் வரைஞ்சி வச்சிருந்தா அந்த இடத்துல போய் சீமான் பெயரை அடிச்சிடுறது, என்னுடைய பெயரை அடிச்சிடுறது, சின்னத்தை தெரியாமல் மொத்தமாக வந்து அழிச்சு விட்டுறது. இந்த வேலைகளை அவங்க தொடர்ச்சியாக செய்கிறாங்க. கண்ணீரஞ்சலி போஸ்டர் அடித்து நாங்கள் சுபத்தில் செலவு பண்ணி நீளமாக எங்கள் தம்பிங்க எழுதி வச்சிருந்தா அது முழுசும் கண்ணீரஞ்சலி போஸ்டரை வந்து ஒட்டி வச்சிடுறாங்க. அந்த போஸ்டரை போய் நாங்கள் கிழிச்சு அது பெயிண்டோட சேர்த்து கிழிச்சிட்டு வருது. அப்போ இந்த மாதிரியான நெருக்கடி. அதன் பிறகு இந்த மாதிரி சுவரெழுத்து செய்து கொண்டிருந்த தம்பிகளை விசிகா, என்ன செய்கிறாங்கன்னா போய் அடித்து உளுந்தூர்பேட்டையில் ஒரு பையனுக்கு மண்டையை உடச்சி ரத்தம் சொட்ட சொட்ட ஆஸ்பத்திரிக்கு வந்து தூக்கிட்டு போகிறோம். நான் இது எங்கள் பகுதி, இங்கே நாம் தமிழர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பல இடங்களில் உள்ளுக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு விசிகா தடுத்து நிறுத்துறாங்க. எங்கள் துண்டறிக்கையை கிழிச்சு எங்கள் மூஞ்சில் வந்து வீசுகிறாங்க. இப்படியான கடும் சாதிய நெருக்கடியை நாங்கள் வந்து சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. பொது மேடைகளில் நாங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கோம். மரக்காணத்தில் மேடையில் பேசுகிற போது விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த தம்பிகள் ஒரு 50 பேர் எங்களை அடிக்க வர்றாங்க. அப்போ நாங்கள் அந்த மாதிரியான நெருக்கடிகளை நாங்கள் வந்து எதிர்கொள்கிறோம். அது எல்லாத்தையும் விட முக்கியமாக என்ன கருதுறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த வன்னியர் பகுதியில் இருக்கிறவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில் நிற்கக்கூடிய வேட்பாளர் வன்னியர் வேட்பாளருங்கிறது மாதிரி அவங்க வந்து கருதுறாங்க. விடுதலை சிறுத்தையில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் தான் பறையர் வேட்பாளர் அப்படின்னு அவங்க கருதுறாங்க. நாங்கள் எங்கள் ஜாதிக்காரங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு இவங்க ஓட்டு போடுறாங்க. இவங்க எங்கள் ஜாதிக்காரங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு இவங்க ஓட்டு போடுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய நெருக்கடி பாருங்க. இப்போ யார் வந்து நல்ல கருத்துக்களை சொல்கிறாங்க, யார் வந்து உண்மையானவர்கள், மக்களை நேசிப்பவர்கள், யார் வந்து வென்றால் மக்களுக்கு பலனளிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே பார்க்கல. எல்லாம் சாதியாக தான் பார்க்குறாங்க. அப்போ இது போன்ற ஒரு இழிவான நிலையை வேட்பாளராக நாங்கள் தமிழர் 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 அப்படிங்கிற முறையில் நாங்கள் வந்து களத்தில் இறங்கி நிற்கும்போது எங்களால் வந்து அதை எதிர்கொள்ளவே முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. இது பல இடங்களில் இது வந்து முன்னிறுத்தப்படுது. அதுவும் குறிப்பாக வட மாநிலங்களில் இந்த சாதிய உணர்வு மேலாதிக்கம் பெற்றிருக்கு. அப்போ வந்து இங்கே தமிழன்கிற உணர்வே சுத்தமாக வரமாட்டேங்குது. சாதி என்கிற ஒரு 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 இழிவை தூக்கி சுமக்கிற யாருக்குமே தமிழன்கிற உணர்வு வரவே மாட்டேங்குது. இதை நாங்கள் களத்தில் நின்று நாங்கள் வந்து பார்த்தோம். நெருப்பு பத்துறது மாதிரி இருக்கு, புரியுதுங்களா? இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தை உழைக்கிற தம்பிகளுக்கு ஏற்படுத்தியது. எங்களோ நிற்கிறவங்க யாரும் வந்து ஒற்றை ஜாதி கிடையாது.
ஆமாம்,
பல பல ஜாதியை சேர்ந்தவர்கள் தமிழர் என்கிற அடிப்படையில் தான் நாங்கள் களத்தில் வந்து இறங்கி நிற்கிறோம். ஆனால் சாதிய கட்டமைப்புக்கு உட்பட்டவர்கள், சாதியை தூக்கி சுமப்பவர்கள் எங்களை எதிரிகளாக பார்க்குறதும், எங்களை அடிக்க வர்றதும், எங்களை ஊருக்குள்ளே நுழையாத அப்படின்னு சொன்னதும் ஒரு பெரும் நெருக்கடியாக நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து சந்தித்தோம். இத்தனை நெருக்கடிகளையும் தாண்டி இப்போ நாங்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு எந்த பதிலும் இல்லை. இதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் வெற்றி அடைஞ்சு 5 வருஷம் மதிப்புக்குரிய து. ரவிக்குமார் அவர்கள் எம்பியா இருந்திருக்காங்க. உங்கள் கிராமத்துக்கு வந்திருக்காரா அப்படிங்கிற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். அவங்க வரல. கிட்டத்தட்ட நான் என்னுடைய தொகுதியில் 680க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு கிராமத்திலையும் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கேன். எம்பி ஆன பிறகு உங்கள் கிராமத்துக்கு வந்திருக்கிறாரா? ஏதேனும் உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறாரா? உங்கள் பிரச்சனைகள் எதையாவது வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரா அப்படிங்கிற கேள்வி எழுப்பினா எல்லாரும் இல்லை இல்லைங்கிறாங்க. ஆனால் திரும்பவும் அவரையே நாடாளுமன்ற வேட்பாளராக தேர்வு செஞ்சிருக்காங்க. அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ நான் இந்த மக்களுக்கு என்னுடைய நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நான் ஒரு உறுதி கொடுத்தேன். அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை நான் சந்திக்கும் போதெல்லாம் அந்த இளைஞர்களுக்கு ஒரு உறுதி கொடுத்தேன். என்ன கொடுத்தேன்னா, என்னை நீங்கள் நாடாளுமன்ற வேட்பாளராக தேர்வு செஞ்சால் நான் இந்திய அரசு ஒரு நாடாளுமன்ற வேட்பாளருக்கு கொடுக்குற அத்தனை சலுகைகளையும் கிட்டத்தட்ட கூட்டி பார்த்தீங்கன்னா மாதத்துக்கே 6 லட்ச ரூபா வருது. அத்தனை சலுகைகளையும் கொண்டு ஒவ்வொரு ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு பயிற்சி மையத்தை அமைத்து அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை, படித்தவர்களை சாதி பார்க்காம மதம் பார்க்காம அவர்களுக்கு முறையாக பயிற்சி அளித்து தமிழ்நாடு தேர்வாணைய தேர்வுகள், இந்திய தேர்வாணைய தேர்வுகளில் அவர்கள் பங்கெடுக்க வச்சு வருஷத்துக்கு என்னுடைய தொகுதியில் இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் 1000 பேர் அரசு அதிகாரிகளை நான் உருவாக்கி காட்டுவேன், அதற்காக என்னை நான் அர்ப்பணிப்பேன் அப்படின்னு இளைஞர்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் ஊர் ஊராக போய் நான் வந்து சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அதை எதையுமே அவங்க வந்து பொருட்படுத்தவே இல்லை. அங்கே சாதி தான் வந்து அங்கே வந்து முதன்மை இடத்தை வந்து பிடிக்குது. திரும்பவும் என் ஜாதிக்காரனுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு ஓட்டு போட்டு து ரவிக்குமார் அவர்களை திரும்பவும் வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. திரும்பவும் என்ன நடக்கும்? போன 5 ஆண்டு அவர் எதுவுமே செய்யலைன்னு நீங்கள் தானே சொல்கிறீங்க, இந்த இனி 5 ஆண்டுக்கும் அவர் எதுவுமே செய்ய மாட்டார். இதுதான் நடக்க போகுது. ஆக இது போன்ற நாங்கள் நெருக்கடியை மக்கள் மன்றத்தில் நாங்கள் சந்தித்து தான் இந்த வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம்.
அண்ணா, இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னங்கிறது மறுக்கப்பட்டுச்சு. அதை தாண்டி இந்த தேர்தலில் கட்சி வந்து அங்கீகாரம் பெறும் அளவுக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையத்தில் கேட்பீங்களா மீண்டும்?
உறுதியாக வந்து கேட்போம். காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையோடு, நாம் தமிழர் கட்சியினுடைய கோட்பாட்டோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சின்னம் விவசாய சின்னம். அந்த சின்னத்தை விட்டுவிட்டு நாங்கள் இன்னொரு சின்னத்தில் திரும்பவும் போட்டி போடுறது அப்படிங்கிறது நினைத்து பார்க்க முடியாது. உச்ச நீதிமன்றம் எங்களுக்கு கொடுக்காத அந்த வாய்ப்பை நாங்கள் மக்கள் மன்றம் இன்றைக்கு எங்களுக்கு அளித்திருக்கிறது. நாங்கள் வந்து உறுதியாக வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுகிற போது உறுதியாக எங்கள் சின்னத்தை கேட்டு பெற்று எங்கள் சின்னத்தை நாங்கள் நிரந்தரமாக்கி கொள்வோம். அது எங்கள் கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் அருகில் இருக்கிற ஒத்து போகிற விவசாய சின்னம்தான் எங்களுக்கான சின்னம். இன்னைக்கு நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து விவசாய சின்னத்தை பறித்ததன் மூலமாக மக்களுக்கு ஒரு குழப்பத்தை உருவாக்கிட்டீங்க. இளைஞர்களுக்கு மத்தியில் ஒரு குழப்பத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்படுத்தினீங்க. நாம் தமிழர் கட்சி சின்னம் எது என்கிற குழப்பத்தை நீங்கள் வந்து ஏற்படுத்தினீங்க. எத்தனையோ இடங்களில் நடவு நட்டுட்டு இருக்கிற பெண்கள் கூட நான் வாக்கு கேட்க செல்லுகிற போது ஆக்சுவலாக உங்களுடைய உண்மையான சின்னம் விவசாய சின்னம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்கம்மா, இப்போ நாங்கள் மைக் சின்னத்தில் இருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லுகிற போது அவர்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுது. நாம் தமிழர் கட்சினாவே விவசாய சின்னம் தானே அப்படின்னு. அப்போ விவசாய சின்னத்தில் நின்றவர்கள் எங்களிடம் இருந்து எங்கள் சின்னத்தை பறித்து விவசாய சின்னத்தை சுயேட்சைகளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பாரதிய பிரஜா இயக்கமோ ஏதோ ஒரு இயக்கம் அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர்கள் கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகள் வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. பல தொகுதிகளில் 7000க்கும் மேற்பட்ட வாக்குகளை அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ இது எதனால் இந்த இவ்வளவு வாக்குகளை அவரால் பெற முடிஞ்சது? அந்த அந்த விவசாய சின்னத்தில் நிற்கிறவங்க யாருன்னே தெரியாது. அப்படி ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. சரி, அப்படின்னா இந்த 1 லட்சம் வாக்கு எப்படி அவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா, மக்கள் குழம்பி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி விவசாய சின்னத்தை பார்த்த உடனே அதுக்கு வாக்கு போட்டாங்க. இதுதான் வந்து நடந்தது. ஆகவே எங்களுக்கு விவசாய சின்னம் கிடைத்திருந்தால் நாங்கள் எதிர்பார்த்தபடி 12-15% வாக்குகளை நாங்கள் வந்து பெற்றிருப்போம். அதை நாங்கள் இன்றைக்கு இழந்திருக்கோம். அதனால் எங்களுடைய விவசாய சின்னத்தை உறுதியாக மீட்டு 2026 மாபெரும் வெற்றி அடைவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
அண்ணா, பாஜக கூட்டணி இந்த தடவை நாங்கள் நாம் தமிழரை விட அதிக வாக்குகள் வாங்கிட்டோம், உங்களை விட நாங்கள் அதிக வாக்குகள் வாங்கிட்டோம், சீமான் வந்து சவாலில் வந்து தோத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்கண்ணா. அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
இதை சொல்றதுக்கு பாஜக காரர்களுக்கு வெக்கமான சூடு சொரணை இல்லையா? நான் கேட்குறேன். நாங்கள் தனித்து நின்று இருக்கோம். ஒரு 20 நாள் சின்னத்தை வச்சுக்கிட்டு களத்தில் நிற்கிறோம். இந்த மக்கள்கிட்ட இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து இந்த 20 நாளையில் 8.2% வாக்கு நாங்கள் வாங்கியிருக்கிறோம். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 7 கட்சி கூட்டணியில் நீங்கள் நின்று இருக்கீங்க. நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய வாக்கில் ஐயா GK வாசனுடைய வாக்கு இருக்குது. நீங்கள் வாங்கியிருக்கிற வாக்கில் ஐயா ஜான் பாண்டியனோட வாக்கு இருக்குது. நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய வாக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியோட வாக்கு இருக்குது. இது எந்த வகையில் இது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க? உண்மையாக பாரதிய ஜனதா கட்சியினர், குறிப்பாக மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு திராணி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், நாம் தமிழர் கட்சி எப்படி தனித்து நிற்குதோ அதுபோல தனித்து நின்று இது என்னுடைய வாக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். அதிமுக ஒரு தடவை தனிச்சு நின்றுச்சு, அதுபோல் நீங்கள் தனிச்சு நின்று இருக்கணும். விஜயகாந்த் ஒரு தடவை தனிச்சு நின்னாரு, அதுபோல் நீங்கள் தனிச்சு நின்று இருக்கணும். தனிச்சு நிற்பதற்கு யோக்கியதை இல்லாமல் கூட்டணி கதவுகள் திறந்திருக்கு அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொன்னாங்க. கதவுகள் மட்டுமல்ல, ஜன்னலும் திறந்திருக்குன்னு சொன்ன அண்ணாமலை வெக்கமான சூடு சொரணை இல்லாம நான் கூட்டணியில் இருந்துக்கிட்டு வாங்கின வாக்கை சொல்லி நாங்கள் 11% வாக்கு வாங்கிட்டோம்னு சொல்றது வந்து அவமானகரமானது, ஒரு தேசிய கட்சிக்கு இழுக்கு. அதனால பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் வாயை மூடிட்டு சும்மா இருந்துட்டா நல்லது. நாங்கள் அது குறித்து பேசவே இல்லை. தனிச்சு நின்று தமிழகத்தில் 8.22% வாக்குகள் வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 37 லட்சம் வாக்குகளை நாங்கள் வந்து பெற்றிருக்கிறோம். அதனால நாங்கள் பேசாமல் இருக்கிறோம். நீங்கள் வந்து வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது இன்னும் கடுமையான எதிர் விளைவுகளை நீங்கள் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். ஊடகத்துறையை கையில் வச்சுக்கிட்டு எங்களுக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் என்னென்ன பேச்சு பேசினார், என்னென்ன பேச்சு பேசினார்.
தமிழகத்தின் மூன்றாவது பெருங்கட்சியாக இந்த தேர்தலுக்கு பிறகு நாங்கள் வந்துருவோம்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறாரே அப்படின்னு அண்ணன் செந்தமிழன் சீமான்ட்ட வந்து கேள்வி கேட்கிறாங்க. அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய மனநிலை என்ன? நாங்கள் நேசித்து எங்களுடைய சின்னம் விவசாய சின்னம் அப்படின்னு நாங்கள் மக்கள் மனதில் பதிய வச்சிருந்த சின்னத்தை புடுங்கிட்டு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி எங்களை வீழ்த்தி விடும் அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தனுக்கு தார்மீகமாக ஒரு கோபம் வருமா வராதா? அந்த கோபத்தின் அடிப்படையில் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னாங்க, பாரதிய ஜனதா கட்சி தனிச்சு நின்று ஒரே ஒரு தொகுதியில் என்னை விட ஒரு வாக்கு கூட வாங்கிட்டா நான் கட்சியை கலைச்சிடறேன்னாங்க. இது குறித்து அண்ணாமலையில கேட்கும்போது அண்ணாமலை என்ன பதில் சொன்னார்? If he suppose to be a matured politician, இதுக்கு தானே பதில் சொல்லியிருக்கணும் இந்த கேள்விக்கு. ஆனால் அவர் என்ன சொன்னார்? மூன்றாம் தரமாக ஈனத்தனமா அவர் வந்து விஜயலட்சுமியை அதுக்குள்ள கொண்டு வந்தார். ஒரு மட்டமான சிந்தனையாளன், பொறுக்கிகளோடும் ரவுடிகளோடும் தொடர்ச்சியாக பயணித்த ஒரு ஐபிஎஸ் ஆபீசருங்கிறதுனால ஒரு மட்டமான சிந்தனையோடு சீமானுக்கு வந்து பதில் சொன்னார். இதுதான் அண்ணாமலையினுடைய தரம், இதுதான் அண்ணாமலையினுடைய யோக்கியதை. புரியுதுங்களா? அதனால இப்போவும் நாங்கள் சொல்றோம், நாங்க பேசாம இருக்கிறோம், நீங்க மூடிட்டு இருந்தீங்கன்னா நல்லது. நீங்கள் வாங்கி இருக்கக்கூடிய வாக்கு உங்களுக்கான வாக்கு இல்லை. 10 பேரை கூட்டணி சேர்த்துக்கிட்டு வந்து வாக்கை வாங்கிக்கிட்டு நாங்கள் நாம் தமிழர் கட்சியை விட அதிகம் வாக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்றீங்களே, வெக்கமா இல்லை? இதை பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் புரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
ஆனால் திமுக எதிர்ப்பு வாக்குகளை இந்த தடவை நாம் தமிழர் கட்சி சரியாக அறுவடை பண்ணிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பாஜகவும் கிட்டத்தட்ட ஒரு அதிகமான வாக்குகளை தான் வாங்கியிருக்கு. அப்போ திமுக எதிர்ப்பு வாக்கில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வாங்கியிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நாங்கள் வந்து பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் திராவிட சிந்தனைக்கு எதிரான வாக்கு. நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இந்துத்துவத்துக்கு எதிரான வாக்கு. இதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆகவே திராவிட எதிர்ப்பாளர்களுடைய வாக்கை நாங்கள் மிகச் சரியாக அறுவடை செய்திருக்கிறோம். ஆனால் பிஜேபி சொல்லுது நாங்களும் திராவிடத்தை எதிர்த்தோம், நாங்கள் திராவிடத்தோடு கூட்டணி வைக்கலன்னு. நீங்க கூட்டணி வைக்கலையா? இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை எட்டி உதச்சிச்சா? சொல்லுங்க பாப்பா. கதவுகளை யாருக்காக திறந்து வச்சிருந்தீங்க? அண்ணா திமுக தான் திறந்து வச்சிருக்கீங்க. அப்ப எங்க போய் நொட்டுது உங்க திராவிட எதிர்ப்பு? நான் கேட்கிறேன். கொண்ட கொள்கையில் எந்த மாற்றமும் இல்லாமல் 2010 மே 18 கட்சியை ஆரம்பிக்கிற போது ஒருத்தன் சொன்னான், இனி ஒருபோதும் திராவிட கட்சிகளோடு கூட்டு இல்லைன்னு, தேசிய கட்சிகளோடு கூட்டு இல்லைன்னு. அதை இன்னைக்கு வரைக்கும் மாறாம கடைபிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஆள் வந்து செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அதனால மக்கள் திராவிட எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு என்று சொன்னால் அது சீமான் அப்படின்னு தான் பதிவாயிருக்க ஒழிய வேற யாரும் அதை பங்கிட முடியாது. ஆகவே திராவிட எதிர்ப்பு வாக்குகளை நாங்கள் நேர்மையாக உண்மையாக அறுவடை செய்திருக்கிறோம் என்கிற திருப்தியை நாங்கள் அடைகிறோம்.
அண்ணா, காங்கிரஸ் செல்வ பெருந்தகையும் பிஜேபி தமிழிசையும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பதுங்கிறது ரொம்ப ஆபத்தம், இளைஞர்கள் ஓட்டு போடுறதுங்கிறது ரொம்ப ஆபத்தானது, இவங்க வந்து எதிர்மறையான கருத்துக்களை பேசி வாக்கை வந்து வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வச்சுருக்காங்க ரெண்டு பேருமே. அதை பற்றி உங்களுடைய பதில் என்ன?
இவங்க நமக்கு நேர்மறையான கருத்தை ஏதாவது சொன்னாங்க, நமக்கு ஆதரவான கருத்து சொன்னாங்க தான் சொன்னா தான் நமக்கு ஆச்சரியம். இவர்கள் நம்மளை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு ஆச்சரியமே கிடையாது. காரணம் என்ன? ரெண்டு பேருமே தேசிய கட்சிகள், ரெண்டு பேருமே தமிழ் இன விரோத கட்சிகள். இந்த கட்சிகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இனங்களை மதிக்காத கட்சிகள், தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் அனைத்தையும் பறித்த கட்சிகள். இதில் இவங்க ரெண்டு பேரையும் நீ வந்து நல்லவன், நீ வந்து கெட்டவன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரெண்டும் ஒன்று தான். அதனால் தமிழ் இளைய தலைமுறை தமிழர் என்கிற உணர்வு ஊட்டப்பட்டு ஒரு தமிழ் இன எழுச்சி உருவாவதை இந்த ரெண்டு கட்சிகளுமே ஏற்காது. ஏனென்றால் இவர்கள் தேசிய கட்சிகள். இவர்கள் ஒருபோதும் தேசிய இன எழுச்சியை ஏற்க மாட்டார்கள். இதுதான் வந்து உண்மை. இன்னைக்கு கச்சத்தீவு வந்து பறி போயிருக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கு காங்கிரஸ் வந்து காரணம். சரி, பறிபோன கச்சத்தீவை மீட்காதது 10 வருஷமா அது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசாதது யாரு காரணம்? பிஜேபி வந்து காரணம். அப்போ பிஜேபியும் நாங்கள் இழந்த நிலங்களை மீட்போம், சைனாட்ட இழந்ததெல்லாம் நாங்கள் பிடுங்கிடுவோம், பாகிஸ்தான்கிட்ட இருந்து இந்தியா இழந்த நிலங்களை மீட்போம்லாம் பேசுகிற பாரதிய ஜனதா கட்சி ஏன் இலங்கை கிட்ட இழந்த நிலத்தை மீட்க மாட்டீங்களா நீங்கள்? அப்போ தமிழ்நாட்டில் ஒரு இன எழுச்சி உருவாகுது, தமிழர்கள் தமிழர்களை ஆள வேண்டும் என்கிற உணர்வு மேலோங்குது, தமிழ் மொழியை அழித்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணம் நாளுக்கு நாள் தமிழகத்திலே இளைஞர்கள் மத்தியிலே, முதல் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியிலே ஆழமாக வேரூன்றி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் விதைத்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும், அழித்து விட வேண்டும் என்பதில் தேசிய கட்சிகளான காங்கிரசும் பிஜேபியும் ஒன்னா தான் நிற்கிது. இது வந்து சீமானை எதிர்ப்பதன் மூலமா அது உறுதியாகுது அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
அண்ணா, 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமான் விஜய் கூட்டணி இருக்க போவதாகவும், இவர் வந்து திரைப்பட நடிகரை வந்து ஏற்கிறாரு, ஏற்கனவே திரைப்பட நடிகர்லாம் ஒழிக்கணும், அவங்க வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னார், இப்போ வந்து திரைப்பட நடிகரோட கூட்டணி வைக்கிறேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் ஏற்படுதுண்ணா. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, இப்போ இது வந்து ஒரு தவறான பரப்புரை. அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிகாந்த் வரக்கூடாதுன்னு சொன்னார், விஜயகாந்த் வரக்கூடாதுன்னு சொன்னார். ஏன்னா அவர்கள் தமிழர்கள் இல்லை. தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க, தமிழ்நாட்டில் வந்து பொழைப்பு நடத்துனீங்க, நல்லா வாழுங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் தமிழனை ஆளணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா பிற மொழியாளர்கள், அதை மனநிலையை மாற்றிக்கிங்கன்னு தான் நம்ம சொன்னோம். ஏனென்றால் நடிகர்கள் என்பவர்கள் இந்த நாட்டின் குடிமக்கள், அவர்களுக்கான ஜனநாயக உரிமை என்பது இருக்கிறது. அது இந்த தேசிய இனத்தினுடைய பிள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய நிபந்தனையாக இருந்துச்சு. விஜய் வந்து இந்த தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒரு பிள்ளையாக அவர் வந்து அரசியலுக்கு வர்றதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் அவர்கள் கட்சியை மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க. அவருடைய கொள்கை எதையும் இன்ன வரைக்கும் அறிவிக்கலை. அவருடைய கோட்பாடுகள் என்ன அப்படிங்கிறத இது வரைக்கும் மக்களுக்கு வந்து சொல்லலை. அப்போ எந்த திராவிட இயக்கங்களோடும் திராவிட கட்சிகளோடும் அவருக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. இன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களாகவே விடுதலை சிறுத்தைகளை, பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் ஏற்கிறோம். அவர்கள் மனம் திருந்தி அவர்கள் பின்பற்றுகிற அந்த சாதிய கொள்கையிலிருந்து விடுபட்டு தமிழன் என்கிற உணர்வோடு வந்தால் நாங்கள் ஏற்போம் அப்படிங்கிற மனநிலையோடு தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் அவங்க ரெண்டு கட்சியுமே யாருன்னா திராவிட கட்சிகளோடு கட்டி பிடிச்சி உருண்டவங்க தான், திராவிட கட்சிகளோடு உறவு வைத்து கொண்டவர்கள் தான். இருந்த போதிலும் ஒரு தமிழர்கள் என்கிற முறையில் நாங்கள் ஏற்க தயாராக இருக்கிற போது திராவிட கட்சிகளோடு எந்த உறவும் இதுவரைக்கும் ஏற்படுத்தாத விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதை நாங்கள் வரவேற்பதும், ஒருவேளை விஜய் அவர்கள் நாம் தமிழர் கட்சியோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அதை ஏற்பதும் ஒருபோதும் பிழையாகாது அப்படின்னு தான் நாங்கள் வந்து கருதுகிறோம்.
அண்ணா, இறுதியாக ஒரு கேள்வி. Naam Tamilar Katchi இந்த தேர்தலில் 8.2% வாக்கு வாங்கி தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் Naam Tamilar Katchi 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிகாரத்தை பெறுவதற்கு எந்த மாதிரியான அடுத்த கட்ட செயல்பாடுகள் என்னவா இருக்கும்?
இல்லை, இப்போ அண்ணன் செந்தமிழன் சீமானை பொறுத்தளவில் 2021 தேர்தல் முடிந்த பிறகு இரண்டு கட்டமாக தமிழகத்தில் பயணித்து கட்சியை வந்து வலுப்படுத்தினார். கிளை வரைக்கும் கட்சி கட்டமைக்கப்படணும் என்று கட்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தம்பிகளை ஊக்கப்படுத்தினார். கட்சியினுடைய கொள்கைகளுக்கு எதிர்மாறாக செயல்படுகிறவர்களை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார். கட்சியை ஒரு நேர்கோட்டில் கொண்டு வந்து தனது கட்டுப்பாட்டில் அவர் வந்து இன்னைக்கு வந்து வச்சுக்கிட்டு இருக்கார். அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த 2024 தேர்தலுக்கு பிறகும் அடுத்தும் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மேலும் கட்சியை எப்படி இறுக்கமடைய செய்வது, கட்சிக்கும் மக்களுக்குமான உறவை எப்படி வந்து மேம்படுத்துவது அப்படிங்கிறது குறித்து இன்றைக்கு அவர் சிந்திச்சுக்கிட்டு இருக்கார். 2026 தேர்தலை சந்திப்பதற்கு Naam Tamilar Katchi ஒரு பெரும் மக்கள் படை போல களத்தில் இறங்கி நின்று வேலை செய்யும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய தடைகளாக இருக்கிற எல்லாத்தையும் களைந்து இந்த விவசாய சின்னத்தை மீட்டு மக்களிடம் கொண்டு சென்று ஒரு மிகப்பெரிய வெற்றியை ஈட்டுவது, 234 தொகுதிகளிலும் வெற்றியடைவதற்கான வேலையை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் திட்டமிட்டு கொடுப்பார். களத்தில் நிற்கக்கூடிய தளபதிகள், தம்பி தங்கைகள் உறுதியாக அதை நடைமுறைப்படுத்தி நாங்கள் வெற்றி அடைவோம்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எல்லா விதமான கேள்விகளுக்கு பதில் அளித்ததுக்கு மிகவும் நன்றிண்ணா.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.